Hi friends, welcome to Heavenly Kutties time. Friends, உங்கள் எல்லாரும் இந்த எபிசோடில் மீட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். வாங்க நம்ம இப்போ ப்ரோக்ராம்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வர்ஷிப் செஷனுக்குள்ளே வந்திருக்கோம். நம்ம எல்லோரும் சேர்ந்து உற்சாகமாக பாடல் பாடி இயேசுப்பாவை ஆராதிக்கலாமா? வாங்க நம்ம இப்போ பாடல் பாடலாம்.
அழைத்தவரே, என்னை தொட்டவரே, நீரில்லாமல் நான் இல்லையே. என்னை அழைத்தவரே, என்னை தொட்டவரே, நீரில்லாமல் நான் இல்லையே. நான் வாழ்ந்தது உங்க கிருப, நான் வளர்ந்ததும் உங்க கிருப, என்னை உயர்த்தி வைத்தீரே கிருபையே. நான் வாழ்ந்தது உங்க கிருப, நான் வளர்ந்ததும் உங்க கிருப, என்னை உயர்த்தி வைத்தீரே கிருபையே. உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லாம நான் ஒன்றுமில்லையே. உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லாம நான் ஒன்றுமில்லையே இயேசுவே. தனிமையில் அழுத போது தேற்றிட யாரும் இல்ல, தள்ளாடி நடந்த போது தாங்கிட யாரும் இல்ல. தனிமையில் அழுத போது தேற்றிட யாரும் இல்ல, தள்ளாடி நடந்த போது தாங்கிட யாரும் இல்ல. கதறி அழுத நேரத்தில் என் கண்ணீர் துடைத்தது உங்க கிருப. கதறி அழுத நேரத்தில் என் கண்ணீர் துடைத்தது உங்க கிருப. உங்க கிருப இல்லைனா நானும் இல்ல. உங்க கிருப இல்லைனா நானும் இல்ல. உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே. உங்க கிருபை இல்லாம நான் ஒன்றும் இல்லையே. உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே. உங்க கிருபை இல்லாம நான் ஒன்றும் இல்லையே இயேசுவே. நான் என்று சொல்ல எனக்கொன்றும் இல்லை, திறமைன்னு சொல்ல என்னிடம் எதுவும் இல்லை. நான் என்று சொல்ல எனக்கொன்றும் இல்லை, திறமைன்னு சொல்ல என்னிடம் எதுவும் இல்லை. தகுதியில்லா என்னை உயர்த்தினது உங்க கிருபை. தகுதியில்லா என்னை உயர்த்தினது உங்க கிருபை. உங்க கிருபை இல்லைனா நானும் இல்லை. உங்க கிருபை இல்லைனா நானும் இல்லை. உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே. உங்க கிருபை இல்லாம நான் ஒன்றும் இல்லையே. உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே. உங்க கிருபை இல்லாம நான் ஒன்றும் இல்லையே இயேசுவே. என் பலனே, என் துருகமே, உம்மை ஆராதிப்பேன். என் அரணும் என் கோட்டையுமே உம்மை ஆராதிப்பேன். என் பலனே, என் துருகமே, உம்மை ஆராதிப்பேன். என் அரணும் என் கோட்டையுமே உம்மை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் என் இயேசுவையே, நேசிப்பேன் என் நேசரையே, ஆராதிப்பேன் இயேசுவையே, நேசிப்பேன் என் நேசரையே, ஆராதிப்பேன் என் இயேசுவையே, நேசிப்பேன் என் நேசரையே, ஆராதிப்பேன் என் இயேசுவையே.
எல்லாரும் கரங்களை ஊற்றி சொல்லுமா?
நேசிப்பேன் நேசரே,
ஆராதிப்பேன், உங்களை மாத்திரம் ஆராதிப்போம்னு சொல்லுமா?
என் இயேசுவையே நேசிப்பேன் என் நேசரே.
ஏசப்பா, நாங்கள் ஒவ்வொருவரும் ஏசப்பா உங்களை மாத்திரம் ஏசப்பா ஆராதிக்கிறோம் ஏசப்பா. எங்களுக்கு ஏசப்பா இந்த உலகத்தில் எல்லாம் இருந்தும் ஏசப்பா நீர் மாத்திரம் இல்லா இருந்தா இல்லாவிட்டா ஏசப்பா நாங்கள் எங்கள் எங்களோட வாழ்க்கை நிறைவாகாது அப்பா. நீங்கள் எங்களோடு இருக்கணும் ஏசப்பா. எங்களோட விசுவாச ஓட்டத்தில் நீங்கள் எங்களோடு இருங்க ஏசப்பா. எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா நீங்கள் வேணும் ஏசப்பா. நீங்கள் இல்லாவிட்டா ஏசப்பா எல்லா உலகத்தில் தேவையானது எல்லாம் இருந்தும் ஏசப்பா நீங்கள் எங்களோடு இல்லாவிட்டா ஏசப்பா எங்களுடைய வாழ்க்கை ஏசப்பா நிறைவாகாது ஏசப்பா. எல்லாம் சேர்ந்து சொல்லுமா?
எல்லாம் இருந்தும் இல்லை என்றால் பயணம் நிறைவாகுமோ?
சொல்லுமா?
எல்லாம் இருந்தும் நீரில்லை என்றால் பயணம் நிறைவாகுமோ? ஓ நீர் வாரும், என்னுடன் வாரும், என்னன் விசுவாச ஓட்டத்தில் முன் செல்லும், என் முன் செல்லும், எந்தன் விசுவாச ஓட்டத்தில் உந்தனின் பிரசனமே போதுமே.
எங்கள் உள்ளமெல்லாம் உங்களை தான் வாஞ்சிக்குதுன்னு சொல்லுமா?
உள்ளமெல்லாம் உம்மை வாஞ்சிக்குதே, உந்தனின் பிரசனமே போதுமே.
உங்கள் பிரசன்னம் மாத்திரம் போதும்.
உள்ளமெல்லாம் உம்மை வாஞ்சிக்குதே.
ஒரு விசை
நீர் வாரும், என்னுடன் வாரும், எந்தன் விசுவாச ஓட்டத்தில்
நீங்க வேண்டும் அப்பா.
நீர் வாரும், என்னுடன் வாரும், எந்தன் விசுவாச ஓட்டத்தில் உந்தனின் பிரசனமே போதுமே. உள்ளமெல்லாம் உம்மை வாஞ்சிக்குதே.
உந்தனின் பிரசன்னமே போதுமே.
எங்க உள்ளமெல்லாம் உங்களை மாத்திரம் வாஞ்சிக்குது.
உள்ளமெல்லாம் உம்மை வாஞ்சிக்குதே. உலகமேன்மையும் ராஜகிரீடமும் சிரசினில் அழகாய் ஜொலித்தாலும், உலகமேன்மையும் ராஜகிரீடமும் சிரசினில் அழகாய் ஜொலித்தாலும், நீரில்லை என்றால் பயணம் நிறைவாகுமோ? எல்லாம் இருந்தும் நீரில்லை என்றால் பயணம் நிறைவாகுமோ? நீர் வாரும், என்னுடன் வாரும், எந்தன் விசுவாச ஓட்டத்தில்.
முன் செல்லும்
முன் செல்லும், என் முன் செல்லும் எந்தன் விசுவாச ஓட்டத்தில்.
ஏசப்பா, நீங்க எங்க முன் செல்லுங்க ஏசப்பா.
உந்தனின் பிரசன்னமே போதுமே. உள்ளமெல்லாம் உம்மை வாஞ்சிக்குதே. உந்தனின் பிரசன்னமே போதுமே. உள்ளமெல்லாம் உம்மை வாஞ்சிக்குதே.
வானத்து மன்னாவும் காடையும் தண்ணீரும் திரளாய் புரண்டு ஓடினாலும், வானத்து மன்னாவும் கண்ணீரும் காடையும் திரளாய் புரண்டு ஓடினாலும், எல்லாம் இருந்தும் நீரில்லை என்றால் பயணம் நிறைவாகுமோ?
எல்லாம் இருந்தும் நீரில்லை என்றால் பயணம் நிறைவாகுமோ?
நீங்க இல்லைன்னா எங்க பயணம்
நீர் வாரும், என்னுடன் வாரும், எந்தன் விசுவாச ஓட்டத்தில். முன் செல்லும் என் முன் செல்லும் எந்தன் விசுவாச ஓட்டத்தில். உந்தனின் பிரசன்னமே போதுமே, உள்ளமெல்லாம் உம்மை வாஞ்சிக்குதே. உந்தனின் பிரசன்னமே போதுமே, உள்ளமெல்லாம் உம்மை வாஞ்சிக்குதே.
இரு கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா?
நீர் வாரும் என்னுடன் வாரும் எந்தன் விசுவாச ஓட்டத்தில். முன் செல்லும் என் முன் செல்லும் எந்தன் விசுவாச ஓட்டத்தில்.
உங்க பிரசன்னம்.
உந்தனின் பிரசன்னமே போதுமே, உள்ளமெல்லாம் உம்மை வாஞ்சிக்குதே. உந்தனின் பிரசன்னமே போதுமே, உள்ளமெல்லாம் உம்மை வாஞ்சிக்குதே. எல்லாம் இருந்தும் நீரில்லை என்றால் பயணம் நிறைவாகுமோ? எல்லாம் இருந்தும் நீரில்லை என்றால் பயணம் நிறைவாகுமோ? நீர் வாரும் என்னுடன் வாரும் எந்தன் விசுவாச ஓட்டத்தில்.
எங்க ஓட்டத்துல நீங்க வேணும் ஏசப்பா.
முன் செல்லும் என் முன் செல்லும் எந்தன் விசுவாச ஓட்டத்தில். உந்தனின் பிரசன்னமே போதுமே, உள்ளமெல்லாம் உம்மை வாஞ்சிக்குதே.
உந்தனின் பிரசன்னமே போதுமே, உள்ளமெல்லாம் உம்மை வாஞ்சிக்குதே.
அப்பா, உலக மேன்மையும் ராஜ கிரீடமும் எங்கள் சிரசில் அழகாக இருந்தாலும் அப்பா, நீங்கள் இல்லாவிட்டா ஏசப்பா எங்கள் வாழ்க்கையோட பயணம் நிறைவாகாதப்பா. எங்களோட விசுவாச ஓட்டத்தில் நீங்கள் வேண்டும் என்று சொல்லி இரு கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா ஏசப்பா. நீங்கள் எங்களோட ஒவ்வொருவரோட விசுவாசத்தோட ஓட்டத்தில் ஏசப்பா நீங்கள் எங்களோட வர வேண்டும் ஏசப்பா. நீங்கள் எங்கள் முன் செல்லணும் ஏசப்பா. நீங்கள் சொன்ன வார்த்தைகள் ஏசப்பா பிடித்து கொண்டு நாங்கள் உங்கள் பின் வருகிறோம் அப்பா. ஏசப்பா நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஏசப்பா, உங்களை விசுவாசித்தால் ஏசப்பா எல்லாம் நடக்கும். கடுகடவு ஏசப்பா விசுவாசம் இருந்து பா விசுவாசத்தோடு மலையை பார்த்து ஏசப்பா இந்த சமுத்திரத்தை விட்டு தள்ளுண்டு போன்னு சொன்னால் நடக்கும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. அந்த விசுவாசத்தை நீங்கள் எங்களுக்கு தருவதற்காக நன்றி ஏசப்பா. எங்கள் ஒவ்வொருவரோட விசுவாச வாழ்க்கையில் ஏசப்பா நீங்கள் எங்களோடு வருங்க ஏசப்பா. எங்கள் முன் செல்லுங்க. எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா எங்களுக்கு தேவையானது எல்லாமே இருந்தாலும் ஏசப்பா நீர் இல்லாவிட்டால் எல்லாமே ஏசப்பா வீணப்பா. நீங்கள் எங்களோடு இருந்து ஏசப்பா எங்களை வழிநடத்துவதற்காக எங்களை முழுவதும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஏசப்பா. இந்த ஆராதனை வேலையில ஏசப்பா நீங்கள் எங்களோடு இடைப்பட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. நீங்கள் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். நம்ம ஹெவன்லி குட்டீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேவனுடைய வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தைகளை நம்ம கேட்கலாமா?
எபேசியர் ஆறு ஒன்று முதல் நாலு வரை. பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். உனக்கு வாழ்நாள் உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது. பிதாக்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக.
அப்பொழுது மரியாள், என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது, என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களிகூருகிறது. அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கிப் பார்த்தார். இதோ இதுமுதற் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள். வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார். அவருடைய நாமம் பரிசுத்தமுடையது. அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. லூக்கா ஒன்று நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பது வரை.
விடுதலை பணியில் பெண் பங்காளர்கள். மகதலேனா மரியாளும் சின்ன யாக்கோபுக்கும் யோசேக்கும் தாயாகிய மரியாளும் சலோமே என்கிறவரும் அவருடனே கூட எருசலேமுக்கு வந்திருந்த வேறே அநேக ஸ்திரீகளும் அவருடனே கூட இருந்தார்கள். மார்க்கு பதினஞ்சாம் அதிகாரம் நாற்பது நாற்பத்தொன்னாம் வசனம்.
ஆறு ஒன்று. பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம்.
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கி விட்டார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டார், அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார். சங்கீதம் முப்பத்தி நாலு நாலு முதல் ஆறு வரை.
ஆண்டவரே, என் உதடுகளை திறந்தருளும், அப்பொழுது என் வாய் உம்முடைய புகழை அறிவிக்கும். பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன். தகன பலியும் உமக்கு பிரியமானதல்ல. தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். சீயோனுக்கு உமது பிரியத்தின்படி நன்மை செய்யும். எருசலேமின் மதில்களை கட்டுவீர்களாக. அப்பொழுது தகன பலியும் சர்வாங்க தகன பலியுமாகிய நீதியின் பலிகளில் பிரியப்படுவீர். அப்பொழுது உமது பீடத்தின் மேல் காளைகளை பலியிடுவார்கள். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பதினாறிலிருந்து பத்தொன்பது வரை.
உங்களுக்கு உண்டான அழைப்பினாலே நீங்கள் ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டது போல ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் உண்டு. ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞானஸ்நானமும் எல்லாருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறவர். எபேசியர் நாலு நாலு டு ஆறு.
சங்கீதம் நூற்றி இருபத்தொன்று. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறீர். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஜாதிகளை எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள், ஜனங்களை எல்லாரும் கர்த்தரை போற்றுங்கள். சங்கீதம் நூற்றி பதினேழு ஒன்று.
சிங்கக்குட்டிகள் பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுவோருக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. சங்கீதம் இருபத்தி நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படிங்க, இது நியாயம். எபேசியர் ஆறு ஒன்று.
நீ படுக்கும்போது பயப்படாதவளாயும் இருப்பாயாக. நீ படுத்து கொள்ளும்போது உன் நித்திரை இன்பமாய் இருக்கும். சடுதியென திகழும் துஷ்டர்களின் பல்கடிப்பும் வரும்போது நீ அஞ்ச வேண்டாம். கர்த்தர் உன் நம்பிக்கையாய் இருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். கத் கர்த்தருக்கு நன்மை செய்யும்படிக்கு உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நீதிமொழிகள் மூணு இருபத்தி நாலு டு இருபத்தேழு வசனம்.
நம்ம இப்போ ப்ரேயர் செஷனுக்குலாம் வந்திருக்கோம். நம்ம எல்லோரும் சேர்ந்து உற்சாகமாக ப்ரேயர் பண்ண போகிறோம். வாங்க நம்ம இப்போ ப்ரேயர் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஒரு ப்ரேயர் பாயிண்ட்டுக்காக தான் ப்ரேயர் பண்ண போகிறோம். நம்மளோட இந்தியாவிலேயே வந்து நிறைய கேர்ள் சைல்டுக்கு வந்து எஜுகேஷன் இல்லாமல் இருக்காங்க. நிறைய கேர்ள்ஸ் வந்து படிக்க முடியாமல் இருக்காங்க. அவங்க வீட்டில் வந்து அவங்கள படிக்க வைக்க வேண்டாம் அப்படின்னு கூட நினச்சி நிறைய பேரோட வாழ்க்கையில் வந்து அவங்க படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் படிக்க முடியாமல் அவங்க வீட்லேயே முடங்கியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம இப்போ ப்ரேயர் பண்ண போகிறோம். நம்ம இப்போ ப்ரேயர் பண்ணலாமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த நல்ல வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இப்பொழுதும் ஏசப்பா, நாங்கள் ஏசப்பா எங்கள் நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெண் பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் நல்ல ஒரு எஜுகேஷனை கொடுத்துருக்கீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இன்னும் ஏசப்பா இந்தியாவில் ஏசப்பா, அது நார்த் இந்தியாஸ்லலாம் ஏசப்பா நிறைய பெண் பிள்ளைகளுக்கு ஏசப்பா எஜுகேஷன் போய் சென்றடையல ஏசப்பா. அவங்க படிக்க முடியாமல் ஏசப்பா கஷ்டப்படுறாங்க ஏசப்பா. அவங்க படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் ஏசப்பா நிறைய பேரோட வீட்டில் ஏசப்பா படிக்கிறதுக்கு ஏசப்பா அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பாமல் இருக்காங்க ஏசப்பா. ஹையர் எஜுகேஷன் கூட படிக்க முடியாமல் இருக்காங்க ஏசப்பா. அப்படியே அவங்க ஸ்கூல் படிச்சிருந்தாலும் ஏசப்பா அவங்களோட காலேஜ் டிகிரிஸ் எதுவுமே படிக்க முடிக்காமல் இருக்காங்க ஏசப்பா. அந்த மாதிரியான தடைகள் எல்லாம் மாற்றி ஏசப்பா எல்லாருக்கும் ஏசப்பா நீங்கள் எஜுகேஷனை கொடுப்பதற்காக நன்றி ஏசப்பா. அந்த பிள்ளைங்க ஒவ்வொருவரோட ஆசையும் நீங்கள் நிறைவேற்றுவதற்காக நன்றி ஏசப்பா. இந்த ஜெப வேலையை எங்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக்கி தந்ததற்காக நான் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. எங்கள் ஜெபத்தை கேட்டு ஏசப்பா நீங்கள் எங்களுக்கு பதிலளிப்பீங்கன்னு நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம் ஏசப்பா. சிறுவர்களாக நாங்கள் இணைந்து ப்ரேயர் பண்ணும்போது ஏசப்பா நீங்கள் எங்கள் ஜெபத்தை கேட்பீங்கன்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன்.
Praise Lord friends, இன்னொரு ஒரு எபிசோடில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம ஒரு ப்ரேயர் பாயிண்ட்டுக்காக ப்ரேயர் பண்ண போகிறோம். நம்ம இந்தியாவில் மற்றும் நிறைய நாடுகளில் சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை. நிறைய சின்ன பிள்ளைங்க கடத்தப்படுறாங்க, அவங்க வெளியிடங்களில் விற்கப்படுறாங்க, அவங்க ஆர்கன்ஸ் எல்லாம் திருடுறாங்க, அப்புறம் தவறான இதுக்கெலாம் அவங்கள பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக சின்ன பிள்ளைங்களை கடத்துறாங்க. அந்த மாதிரி கடத்தெல்லாம் இருக்கக்கூடாது. அவங்களும் ஒரு ந நல்ல பாதுகாப்பான சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்றதுக்காக நம்ம ஜெபிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதே போல் பெண்களுக்கும் வந்து போதுமான அளவு பாதுகாப்பு இல்லை. நிறைய பேர் வந்து தவறாக நடத்தப்படுறாங்க. அதுக்கப்புறமா நிறைய பேர் வந்து வீடுகளில் முடக்கப்படுறாங்க. அவங்க வாழ்க்கையே வந்து அழிஞ்சு போகிற நிறைய நிலைமைகள் இருக்குது. இந்த மாதிரி நிலைமையெல்லாம் மாறி ஏசப்பா இதெல்லாம் மாற்றுறதுக்கு வல்லவராக இருக்காங்க நம்புறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம ஏசப்பாட்ட கேட்க போகிறோம். ஏசப்பா இதெல்லாம் மாற்றி தருவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் நல்ல பாதுகாப்பு கொடுக்கணும், நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல நேரத்துக்காக நன்றி ஏசப்பா. இந்த நேரத்தில் ஏசப்பா நாங்கள் கூடி ஜெபிக்கிறதுக்கு நீங்கள் நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க, அதுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி ஏசப்பா. ஏசப்பா, எங்கள் எல்லாருக்கும் நீங்கள் நல்ல பாதுகாப்பை தந்திருக்கீங்க, அதுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. உங்கள் செட்டையின் ஏசப்பா மறைவில் எங்களை நீங்கள் வைத்து ஏசப்பா எல்லா தீமைகளுக்கும் எங்களை நீங்கள் விலக்கி இம்மட்டும் பாதுகாத்து வந்திருக்கீங்க, நன்றி ஏசப்பா. இனிமேலும் நீங்கள் எங்களை பாதுகாத்து கொள்வீங்க, அதுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, ஆனால் எத்தனையோ பேர் ஏசப்பா உண்மை அறியாதவங்க ஏசப்பா உங்கள் அந்த பாதுகாப்புக்குள்ளே வராமல் இருக்கிறாங்க ஏசப்பா. அவங்க ஒவ்வொருத்தருக்காகவும் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா, நிறைய பொல்லாத மனிதர்கள்னால ஏசப்பா நிறைய சின்ன பிள்ளைங்க பாதிக்கப்படுறதை பார்க்குறோம் ஏசப்பா. அவங்க ஒவ்வொருத்தருக்காக உங்கள் பாதத்தில் வருகிற ஏசப்பா. ஏசப்பா, அப்படி கடத்தப்படுற ஒவ்வொரு சிறு பிள்ளைகள் ஏசப்பா அவங்க பாதுகாக்கப்படணும் ஏசப்பா. எப்படியாவது இந்த கடத்தலெல்லாம் ஏசப்பா எங்கள் நாட்டில் குறையிறதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இந்த மாதிரி பொல்லாத எண்ணத்தோடு இருக்கிறவங்க ஏசப்பா அவங்க மனம் திரும்புறதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா, இந்த எண்ணங்கள் அந்த திட்டங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால அழிந்து போகும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஒவ்வொரு சிறு பிள்ளைங்க மீதும் ஏசப்பா உம்முடைய கரத்தை வைங்க ஏசப்பா. பிசாசானவன் அவங்கள நெருங்காதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவன் திட்டம் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே அழிவதற்காக நன்றி ஏசப்பா. நீங்கள் ஒவ்வொருத்தர் மீதும் பாதுகாப்பை கட்டளையிடுவதற்காக நன்றி ஏசப்பா. அவங்க சொந்தக்காரங்களாலேயோ ஏசப்பா, அவங்க வீட்டில் உள்ளவங்களாலேயோ எத்தனையோ பேருக்கு பாதிப்பு வரலாம் ஏசப்பா. எத்தனையோ பெண் பெண்கள் அப்படி பாதிக்கப்படுறாங்க ஏசப்பா. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் பாதுகாப்பை கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா நீங்கள் அவங்க தேவதூதர்களை அனுப்பி பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. எந்த திட்டமும் ஏசப்பா அவங்களோட எந்த கெட்ட எண்ணமும் பழிக்காதபடிக்கு நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. எல்லா பெண்களையும் அதே போல் ஏசப்பா நீங்கள் பாதுகாத்து கொள்ள போகிறதற்காக நன்றி ஏசப்பா. உங்கள் கரத்தில் தருகிறோம். போகிற வர்ற இடத்துல ஏசப்பா எந்த தீய பார்வையும் அவங்க மீது படாதபடிக்கு உங்கள் க ஏசப்பா தேவதூதர்களை அனுப்பி நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க. உங்கள் ரத்த கோட்டைக்குள்ள ஏசப்பா ஒவ்வொருத்தரையும் ஒப்பு கொடுக்குறோம். மீ பிரேசுவின் மூலமாக ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வார ப்ரோக்ராம் உங்கள் எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நெக்ஸ்ட் வீக் இன்னொரு எபிசோடில் உங்களை மீட் பண்ணுறோம். Until then, bye from Heavenly Kutties. Bye.